கருப்பா சேப்பான்னு தெரியாது. சத்தியம் முத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நிற்கும் போது ஏய் அந்த ஆதி கிழவனை மாரியாப்பா அப்படின்ற சத்தியத்தை காப்பாத்தி அந்த கல்லடி காத்தவனை, அந்த கோண கொண்டக்காரனை, அந்த வெள்ளை குதிரைக்காரனை, அந்த கருங்கச்சக்காரனை, அந்த அலங்கோலத்துல இருக்கிற ஆக்காரம் பிடிச்சவன் எங்க அந்த நீதி உள்ள தெய்வம் இன்னைக்கு அடப்படத்து நின்று, ஏய் அடப்பாம்பா நீ இருக்கக்கூடாத, பணம் எடுத்து நீ ஆடி வந்த நான் தாண்டா அப்படின்ட்டு நீ நிரூபிக்கிற. உன் சத்தியம் புத்தியத்தை உடைக்கிறேன். 3.75 நேரம் 3 நாள் அந்த ஆதி கிழமைங்க நிலநாட்டிட்டு போனியாம்பால் சத்தியத்தை காப்பாத்தி முழு முழுசா நிக்கணும். சத்தியம் ஜெயிக்கும், சத்தியம் ஜெயிக்கும். உன் வம்சம் பூரா நிலம் கொண்டு நிற்கியா, நல்லது நடக்கும், நம்பிக்கை இருங்க. அறிவுரி தான் முக்கிட்டு தான் வரணும்.
சரி ம் சரி சரி.
என்ன சாமி, அறிவுரி தான் முக்கிட்டு தான் வரணும்.
இருபத்தனாறு.
ஆரம்பத்திலேயே இது பிரச்சனையே போகுது.
பாண்டியா சட்டையெல்லாம் கலட்டு, எப்ப சொல்லி கலட்டணுமா?
ஆஹா, எனக்கு யாரும் கழட்டாங்க, யாரும் பிடிக்க தீர்த்த தட்டி முடிச்சுட்டு வரணும். சட்டை யாரும் கழட்டக்கூடாது.
சரி.
கணத்தை கட்டி அடுத்து நிற்கும் போது போற அப்புறம் பார்த்த விளையாட
ம்.
சித்துவள்ளிக்கு சம்பத்தா வர்ணிச்சு கூப்பிட்டேன். அதை கொண்டு நிற்கிறது. அதே மாதிரி செய்ய வேண்டிய முறை மட்டும் நம்ம செஞ்சு சித்துவள்ளி உடப்பான். போய் தீர்த்த தட்டி முங்கி வரட்டேன். கங்காணம் கட்டும் போது இந்த புழுதி காட்டுக்குள்ள வல்லால விட்டு கட்டுங்க. டைம் இல்லை, வல்லால விட்டு கட்டுங்க. டைம் இல்லை, டைம் இல்லை, டைம் இல்லை.
இந்தா வாங்கிக்கோ.
சத்தியம் செருப்புல செருப்புல வச்சுக்கிறாராப்பா.
என்னைக்கு
செருப்பு கிழிக்க போகுது அவரு. இங்க தேடி தெரியாருப்பா.
லாலு வாச்சா.
கூட்டு கத்தி பெரிய கத்தினா தெரியாது.
ஏதாவது இளந்தாரி வாங்கி வையாப்பா.
கவர்ல விட ஐயே.
இனிமேலாம் வரும்போது சூரிய என் பாட்டுக்கு எடுத்து வச்சுக்கோ.
சூரிய கொடுத்தா சாமி நல்லா இருக்கேன்.
ம். நடத்துங்க. டெய்லி 4 வண்டி சுத்தாம போகாது என்கிட்ட. டெய்லி 4, 1 2 வராது, 4 வண்டி.
அப்ப சீயாங்கி ஊர வர்றாங்க.
ஐயாங்க பூரா வந்துட்டாங்க. ஆனால் ஒரு நாள் கூட நிற்கிறது இல்லை, டெய்லி.
நிக்காம வந்துடுறேன் சியான் பூரா. இல்ல இறங்கால போட்டு
வடசாமி நொண்டி செப்பானே
வர்றது
முன்னூர்ல வந்த பாட்டம் சத்தியம் கட்டுப்பட்டு வடநாடு உன்னாடு ஞானவருக்கு நாம மர நீதிக்கு கட்டுப்பட்டதுடா மாரியாப்பா. எல்லை விட்டு எல்லை தாண்டி கூடு விட்டு கூடு மாதிரி திசை நோக்கி வந்து ஏய் இந்த மாதிரி கிழவன் நில கொண்டு நிற்கும் போது ஏய் தஞ்சம்னு ஓடி வந்து வந்த மக்களுக்கு நான் மலை ஓலை வந்தாலும் பனி ஓலை தூக்கி கொடுப்பேன்னு சொல்லி மலை கை கொடுத்தியா அந்த மாரி கிழவனு இந்த மானக்கரத்தை செப்பனிங்க.
புஷ்பராசு உள்ளது ஒதுக்கு.
முக்கையும் 3 பேர் நின்று இந்த கல்லடி காத்தவனை இன்னைக்கு நிலம் கொண்டு நிப்பாட்டி 7 மக்களை 7 பேரு 7 பிறப்புல இந்த காவல் தெய்வத்தை நில கொண்டு நிப்பாட்டி வச்சிருக்கேன். சத்தியத்தை காப்பாத்தி இந்த வம்சத்துக்கு எந்த குறையில்லாத அளவுக்கு உன்னோட அறிமுகத்துல தெரியணும்டா ஆதிகளவா. வண்டிக்கு கனி எடுத்து வச்சுக்கோங்கம்மா. வண்டிக்கு கனி எடுத்து வச்சுக்கோங்க. அவங்க
4 பழம் வந்து.
அது தீப்பெட்டி வேற முட்டோன்னு குச்சி வாங்கியிருக்காரு.
இப்போ வர்றதே அதே கட்சி தான்.
சாமி.